2017 ஜனவரி மாதம் பல லட்சக்கணக்கான மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து உயிரை கொடுத்து பெற்றுத்தந்த ஒரு விஷயம் தான் இந்த Jallikattu. ஆனால் அப்படி கஷ்டப்பட்டு போராடி பெற்றுத்தந்த ஜல்லிக்கட்டை ஏன்டா நம்ம வாங்கி கொடுத்தோன்னு வெட்கி தலை குனிஞ்சு கேவலப்படுற அளவுக்கு இன்னைக்கு ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. மாடுகளை வைத்து அரசியல் செய்யும் சில எரும மாடுகள். Jallikattu அப்படின்ற வார்த்தையை கேட்டாலே இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாத்துக்குமே 2017 ஜனவரி மாதம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன் அப்படின்னா பல லட்சக்கணக்கான இளைஞர்களும் மக்களும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி தான் இந்த ஜல்லிக்கட்டை பெற்றுக் கொடுத்தாங்க. அது எதுக்காக பண்ணாங்க அப்படின்னா, நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், வீரம், அடையாளம் இது எதுவுமே அழிஞ்சிடக்கூடாது, அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட தான் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த லாப நோக்கமோ இல்லை வந்து தனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்லாம 10 நாள் தொடர்ச்சியா பனியிலையும் வெயிலையும் இரவு பகல் பார்க்காம கஷ்டப்பட்டு பெற்றுக் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அதே ஜல்லிக்கட்டை அவமானப்படுத்துற அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அலங்காநல்லூர் மக்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. ஜல்லிக்கட்டை நடத்துவதில் மிகப்பெரிய ஜாதி அரசியல் நடக்குது. அதாவது எல்லாருக்குமே தெரியும், இந்த Jallikattu பேரவை அப்படின்ற அசோசியேஷன்ல இருந்து டோக்கன் கொடுப்பாங்க, மாடுபிடி வீரர்களுக்கும் சரி, அவங்களோட மாடுகளை கூட்டிட்டு வர்றதுக்கும் சரி. அப்படி டோக்கன் கொடுக்கறதுல குறிப்பிட்ட சமூகத்துக்கு இவங்க டோக்கன் நிறைய கொடுக்குறாங்க, குறிப்பிட்ட சமூகத்துக்கு கம்மியா கொடுக்குறாங்க அப்படின்ற கேவலமான விஷயத்தை குற்றச்சாட்டா முன் வச்சிருக்காங்க. இது மக்கள் வந்து தொடர்ச்சியா இந்த விஷயத்தை முன்னெடுத்துட்டே வராங்க. ஆனா இதை யாருமே செவி கொடுத்து கேட்கல. இந்த டோக்கன் கொடுக்கறதுல மட்டும்தான் இந்த ஜாதி அரசியல் அப்படின்னு பார்த்தா, ஒரு மாடுபிடி வீரர் கண்ணீர் விட்டு கதறி அழுகிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இங்க வந்தது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம என்னுடைய கிராமத்தை ரெப்ரசன்ட் பண்ணி என்னுடைய மக்களுக்காக நான் மாடு பிடிக்க வந்தேன். ஆனா என்னைய குறிப்பிட்ட காரணத்துக்காக அமைச்சரோட அழுத்தம் காரணமாக உன்னை வந்து உள்ள விட மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தகவல் கிடைக்குது, அதனால நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுகிறாரு. எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், விளையாட்டுல நிறைய விதமான போட்டிகள் இருக்கு. ஆனா எந்த விளையாட்டுலையுமே போனா ஜெயிப்போமா இல்ல தோப்போமா அப்படின்ற விஷயம் தான் இருக்கு. ஒரு வீரர் விளையாட போறாருன்னா நம்ம ஜெயிச்சுட்டு வருவோமா தோத்துட்டு வருவோமா அப்படின்னு தான் இருக்கு. ஆனா ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் மட்டும்தான் போனா உயிரோட வருவோமா இல்ல உயிர் இல்லாம வருவோமான்ற அளவுக்கு ஒரு வீர விளையாட்டு இது. அங்க போனா நம்மள மாடு முட்டும் தெரிஞ்சே தான் போறான். காரணம் என்ன? அவனோட வீர விளையாட்டு, இது தமிழனின் பாரம்பரியம், பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்பாட்டை காக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம இங்க பல லட்சக்கணக்கான வீரர்கள் வராங்க. அவர்களுடைய உணர்வை மதிப்பளிக்காம நீங்க பாட்டுக்க உங்களுக்கு தேவையானவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அதனால டோக்கன் வந்து அங்க போயிருச்சு இங்க போயிருச்சுன்னு மாடை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாடு அப்பாவி இளைஞர் ஒருத்தர் நவீன்குமார் இளைஞரை குத்தி கொன்றுச்சு. அதை பத்தி மீடியால பெரிய போக்கஸ் இல்ல, பெரிய ஃபுட்டேஜ் இல்ல. ஆனா அங்க வந்து மினிஸ்டர் வராரு, மினிஸ்டர் சார்ந்தவங்க வராங்க, அவங்க வராங்க, இவங்க வராங்கன்றத மிகப்பெரிய ஒரு பூதாகரமா எடுத்துட்டு போகுது. இது ஒரு பக்கத்துல இருக்க, இன்னொரு பக்கம் என்னன்னா, அலங்காநல்லூர் மக்கள் இறங்கி போராடுறாங்க தெருவுல. எங்களுக்கு Jallikattu வேணும், நடத்தி கொடுங்கன்னு கேட்ட மக்கள் இன்னைக்கு ஜல்லிக்கட்டுல மிகப்பெரிய ஒரு முறைகேடு நடக்குது, இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு மக்கள் இறங்கி போராடுறாங்க. இது மக்களுக்கு ஒரு அவமானம். இதை நடத்தக்கூடிய அரசாங்கத்துக்கும் இந்த Jallikattu பேரவைக்கும் தான் இது ஒரு அவமானம். இது ஒரு பக்கம் இருக்குன்னு பார்த்தா, துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த Jallikattu விளையாட்டை பார்க்க நேரில் வராரு. அவர் வரலாம், அவர் சார்ந்த யார் வேணாலும் வரலாம், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஆனா அவர் புரோட்டோகால், அதாவது கவர்மெண்ட் புரோட்டோகால் படி வர்றாரு. கிட்டத்தட்ட ஒரு 200 போலீஸ் பாதுகாப்போட வராரு. முதல் கார்ல வரும்போது அவர் வருவார்னு பார்த்தா அவருடைய மகன் வராரு, அவருடைய மகனின் நண்பர்கள் வராங்க. நீங்க உண்மையிலேயே வந்து ஒரு கவர்மெண்ட் அபிஷியல்ன்றவங்க இந்த மாதிரி ஒரு மிஸ்யூஸ் ஆஃப் பவர்ன்றதை பண்ணக்கூடாது தானே. அவங்க தனிப்பட்ட கார்ல வராங்க, எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாம வராங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. உங்களை யாரும் எந்த விமர்சனமும் வைக்க போறதில்ல, கேள்வி எழுப்ப போறதில்ல. இதுல ஒரு மாடுபிடி வீரர் மாடு குத்தி இறந்து போயிடுறாரு. அந்த ஃபுட்டேஜை வெறும் 30 நொடி மட்டும்தான் மீடியாக்கள் கவர் பண்றாங்க. ஆனா துணை முதலமைச்சர் அவருடைய மகனுக்கு ஜூஸ் கொடுத்தாரு, ட்ரோன் ஓட்டினாரு, மகன் கூட கொஞ்சி பேசினாரு, கியூட் மொமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 3.5 நிமிஷம் 4 நிமிஷம் போடுறீங்க. அப்போ உங்களோட அஜெண்டா என்ன? இங்க ஒரு மாடுபிடி வீரர் வீர மரணம் அடைஞ்சிருக்கான், அவனை ஒரு மிகப்பெரிய தொகுப்பா எடுத்து அதை நீங்க டெலிகாஸ்ட் பண்ணாம கேவலமான ஒரு அரசியல் செஞ்சுட்டு இருக்கீங்க இந்த மீடியாவும் சேர்ந்து. துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு தனி மனிதனா வந்து ஒரு குடும்பத்தோட வந்திருந்து தன்னோட மகனோட வந்திருந்தா எந்த விதமான சர்ச்சையும் இங்க இல்லை. ஆனா நீங்க கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி, கவர்மெண்ட் புரோட்டோகால் படி வரீங்க, பாதுகாப்போட வரீங்க, அத்தனை வாகனத்தோட வரீங்க. அதுல உங்க மகனை கூட்டிட்டு வந்துட்டு அங்க உட்கார வைக்கும் போது மிகப்பெரிய சர்ச்சை உண்டாகுது. இது பத்தாதுன்னு அவர் பக்கத்துல ஒரு மூத்த அமைச்சர், அதாவது துணை முதலமைச்சர் மகனுக்கு பக்கத்துல ஒரு மூத்த அமைச்சர் உட்கார்ந்திருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, தன்னிலை மறந்து ஒரு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு எம்எல்ஏ, அவரு ஒரு அமைச்சரவையில் இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, துணை முதலமைச்சரோட மகனுடைய பேண்டில் ஏதோ தூசி பட்டுருச்சுன்னு அதை உட்காந்து தட்டி விட்டுட்டு இருக்காரு. உங்களை எத்தனை மீடியா கவர் பண்ணுது, எத்தனை மீடியா ஃபோக்கஸ் பண்ணுது, இதை எடுத்து உங்களை வந்து விமர்சனம் பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இது பத்தாதுன்னு அந்த அந்த இளைஞருடைய நண்பர்கள் பக்கத்துல இருக்கிறாங்க, அவங்க நின்றுட்டே இருக்காங்க. உடனே இந்த அமைச்சர் எழுந்து நிற்கிறாரு, அவங்கள போய் உட்கார சொல்றாரு. உடனே கலெக்டர் எந்திரிக்கிறாங்க. கலெக்டர் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க, நானா தான் எந்திரிச்சேன், யார் என்ன வற்புறுத்தல் அப்படின்னு. அவங்க தானா எந்திரிச்சாலும் வற்புறுத்தி எந்திரிக்கப்பட்டாலும் ஆனா அந்த இடத்துல போய் அந்த நபர்கள் உட்கார்றாங்க. அப்ப அது மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறுது தானே. துணை முதலமைச்சர் கண்டிப்பா இதை தவிர்த்திருக்கணும். இது மட்டும் இல்லாம அலங்காநல்லூர் அப்படின்னாலே ஜல்லிக்கட்டுன்றதுக்கு பேர் போனது. எப்படி நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த உலகத்தை திரும்பி பார்க்க வச்சு இந்த ஜல்லிக்கட்டை நம்ம பெற்றோமோ, இன்னைக்கு அத்தனை பேர் காரி துப்புற மாதிரி இருக்கு. மக்கள் இறங்கி போராடுறான். இதுக்கு தான் நீங்க கஷ்டப்பட்டு வாங்குனீங்களாடா இதை, உங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை, உங்களுக்குள்ளே ஒரு ஜாதி அரசியல் இருக்கு, அரசியல் இருக்கு அப்படின்னு எல்லாரும் கேவலப்படுத்துற அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை உருவாயிருச்சு. நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் அலங்காநல்லூர் மக்கள்கிட்ட, நீங்க வளர்க்கக்கூடிய காளைகள்கிட்ட கோரிக்கை வைங்க. என்னென்னு கோரிக்கை வைக்கணும்னா, தேவையில்லாம ஒரு அப்பாவி இளைஞர்களால் இந்த மாடு குத்தி போட்டு போகுது, இந்த மாதிரி கேவலமான அரசியல் செய்யக்கூடியவங்க, ஈனத்தனமான வேலைகள் செய்யக்கூடியவங்க எல்லாம் ஒரு குத்து குத்தி விடுங்கன்னு நீங்க மாடுகள்கிட்ட கோரிக்கை வைங்க. இது போன்ற Jallikattu காளைகள் வளர்க்கக்கூடிய மக்களாகட்டும், இல்ல மாடுபிடி வீரர்களாகட்டும், அவங்க எந்த விதமான லாப நோக்கத்தோடயோ இல்ல இதுல வந்தா ஒரு பல நூறு கோடி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு வரல. அவங்களுடைய தமிழர் பரம்பரை பண்பாடு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க வர்றாங்க. மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு இனிமேல் இனி வரக்கூடிய காலங்கள் அது இது போன்ற அசம்பாவிதங்கள் நடைபெறாம ஒழுக்கமாக நேர்மையாக நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டை நீங்க நடத்துங்க. இந்த வருஷம் விளையாட்டுத்துறை அமைச்சர் அங்க வந்தாரு. அடுத்த முறை ஜூனியர் விளையாட்டுத்துறை அமைச்சர் வருவாரு. அதற்கான அஸ்திவாரத்தை போய் அவங்க போட்டுட்டாங்க. இனிமேலாவது ஜாதி அரசியல்லாம் செய்யாம நேர்மையா ஜல்லிக்கட்டை நடத்துங்க. Jallikattu என்பது வெறும் விளையாட்டு அல்ல, தமிழரின் பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம், அடையாளம். நன்றி, வணக்கம்.